எல்லாருக்கும் வணக்கம். Jallikattu க்காக போராடின தமிழனில் ஒருத்தன் பேசுகிறேன். மெரினா பீச்சில் சின்னம்மா சின்னம்மான்னு கோஷம் போட்டவங்க பல பேர். அதுலேயும் ஒரு பொண்ணு வந்து கோஷம் போட்டதுனால அந்த வீடியோ வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப்னு வைரலாக பரவிட்டு வருது. அந்த பொண்ணு ஆளுங்கட்சிக்கு அப்போஸாக பேசுகிறதுனால சில பேர் சொன்னாங்க, ட்ரெயினில் அடிபட்டு செத்தது அவங்க தான்னு சொன்னாங்க. இப்போ ரீசண்டாக அவங்களால சசிகலா சசிகலானால இவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆபத்து இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணோட லைஃப்பை வந்து கெடுக்காதீங்க. அவங்க வைரலாக பரவுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அதை நீங்கள் பெருசாக பேசி பேசி ஊதி பெருசாக்கி விட்றாதீங்க. இது ஒரு பொண்ணோட லைஃபு. என் சகோதரியாக நினச்சி நான் இதை ஷேர் பண்ணுறேன். இது மேக்ஸிமம் எவ்வளோ முடிஞ்சதோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க அவங்க ஆளுங்கட்சியில் மாட்டாமல் இருந்தாலும் இவங்களே மாட்டி விட்ருவாங்க போல். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை கேட்டுக்கிறேன். Thank you. இப்போ கூட நான் எதுக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் போட்டேன் அப்படின்னா, இதை நிறைய பேர் பார்ப்பாங்க, அதனால தான் இந்த டைட்டில் போட்டேன். இதை தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் உள்ள நியூஸை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க.